இறுதி தீர்ப்பு நாள் அன்னைக்கு யார் காப்பாற்றப்படுவாங்க, யார் கைவிடப்படுவாங்க? இது பல காலமா நம்ம மனசுல இருக்கிற ஒரு பெரிய கேள்வி இல்லையா? சரி, இன்னைக்கு நாம ஒரு குறிப்பிட்ட இறையியல் பார்வை இதை எப்படி விளக்குதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
இந்த கேள்விக்கான பதில் நாம நினைக்கிற மாதிரி வெறும் இரக்கம், கருணை அப்படிங்கிற வார்த்தைகள்ல இல்ல. இந்த மூல உரை பாத்தீங்கன்னா அந்த கடைசி நாள்ல யார் தப்பிக்க போறாங்கறதுக்கு ரொம்ப கடுமையான ஆனா ரொம்ப தெளிவான ஒரு அளவுகோல வைக்குது. அது என்னன்னு பார்க்கலாம்.
அந்த பதில நாம புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல அந்த இறுதி தீர்ப்பு நாள் எப்படி இருக்கும்னு மத்தேயு நற்செய்தி சொல்ற அந்த காட்சிக்கு போவோம். அங்க ஒரு பெரிய பிரிவினை நடக்க போகுது. பாருங்க, இங்க மகன்தான் கடைசி நீதிபதி. ஒரு மேய்ப்பர் எப்படி ஆடுகளை ரெண்டா பிரிப்பாரோ அதே மாதிரி மனுஷங்க எல்லாரையும் ரெண்டே பிரிவா பிரிக்கிறாரு. இது ஏதோ ஒரு கதை மாதிரி இல்ல, இதுதான் அந்த தீர்ப்போட அடிப்படையே. சரி, முதல்ல ஜெயிச்சவங்கள பத்தி பாப்போம். வலது பக்கத்துல நிக்கிற இந்த செம்மறி ஆடுகளை ஏன் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள வாங்கன்னு வரவேற்கிறாங்க? அவங்க அப்படி என்ன செஞ்சாங்க? இவங்க செஞ்ச காரியங்களை பாருங்க, ரொம்ப செக்கமான நிஜமான செயல்கள். பசியோட இருந்தவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தது, தாகமா இருந்தவங்களுக்கு குடிக்க கொடுத்ததுன்னு இதெல்லாம் வெறும் நல்லா நினைக்கிறது மட்டும் இல்ல, உண்மையாவே களத்துல இறங்கி செஞ்ச இரக்கமான செயல்கள்.
ஆனா இங்கதான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட். இவங்கள பாராட்டும்போது அவங்களுக்கே ஒரே குழப்பம். ஆண்டவரே, நாங்க எப்போ உங்களுக்கு இதெல்லாம் செஞ்சோம் அப்படின்னு கேக்குறாங்க. அதாவது அவங்க நேரடியா மகனுக்கு சேவை செஞ்சதா அவங்களுக்கே ஞாபகம் இல்ல.
இப்போ அடுத்த பக்கத்தை பாப்போம். இடது பக்கம் நிக்கிற இந்த வெள்ளாடுகள் ஏன் கண்டிக்கப்படுறாங்க? இது நாம முன்னாடி பார்த்த செம்மறி ஆடுகளுக்கு அப்படியே நேர் எதிரான ஒரு சித்திரத்தை நமக்கு காட்டுது.
இங்க ஒன்ன கவனிச்சீங்களா? இவங்க ஏதோ பெரிய பாவம் செஞ்சதா சொல்லப்படல. ஆனா செம்மறி ஆடுகள் செஞ்ச நல்ல காரியங்களை இவங்க செய்ய தவறிட்டாங்க. அதாவது அவங்களோட தீர்ப்பு அவங்க செய்யாம விட்ட செயல்களுக்காக கொடுக்கப்படுது.
ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இவங்களும் ஆச்சரியப்படுறாங்க. ஆனா அவங்க கேள்வி வேற மாதிரி இருக்கு. ஆண்டவரே, நீங்க தான் கஷ்டப்படுறீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நாங்க உதவி செஞ்சிருப்போமே அப்படின்னு கேக்குற மாதிரி இருக்கு. இது அவங்க நோக்கம் சரியில்லையோன்னு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது.
இப்போதான் இந்த முழு தீர்ப்போட மைய புள்ளிக்கே நாம வரோம். இந்த ரெண்டு கூட்டத்தையும் பிரிச்சு காட்டுற அந்த ஒரே ஒரு முக்கியமான விஷயம் என்ன? இதோ, இதுதான் அந்த தீர்ப்போட முக்கியமான கொள்கை. அதாவது ஒருத்தர் மகனோட சகோதரர்கள்ல ஒரு சாதாரணமான சின்ன ஆளுக்கு சேர உதவி கூட நேரடியா மகனுக்கே சேர மாதிரிதான். உதவி யாருக்கு செஞ்சாலும் அது மகனுக்கு சேர சேவையா பார்க்கப்படுது.
அப்போ ஒரு கேள்வி வருது, இந்த மிகச்சிறிய சகோதரர்கள்னா யாரு? கஷ்டப்படுற எல்லாருமா? இந்த மூல உரையின்படி அப்படி இல்ல. இது ஒரு குறிப்பிட்ட குழுவை மட்டும் குறிக்குது.
இந்த உரை ரொம்ப தெளிவா சொல்லுது. சகோதரர்கள் அப்படிங்கிறது யாருன்னா, மகனுக்கு கீழ்ப்படிஞ்சு அவரோட வேலைய செய்யறதுனால துன்புறுத்தப்படுற, பசியில வாடுற, சிறையில இருக்கிற அவரோட உண்மையான சீடர்களத்தான்.
ஓகே, அப்போ இந்த விளக்கத்தின்படி பார்த்தா இந்த மூல உரை நாம செய்யற உதவிய ரெண்டு வகையா பிரிச்சு பாக்குது.
இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, எல்லா உதவியும் ஒண்ணு கிடையாது. ஒரு உதவி மகனுக்கு கீழ்ப்படிற ஒரு செயலா இருக்கணும், கஷ்டப்படுற அவரோட சீடர்களுக்கு ஆதரவா இருக்கணும், மத்தவங்கள அவர்கிட்ட கொண்டு சேர்க்கணும். அப்போதான் அது உண்மையான உதவி. மத்ததெல்லாம் ஒருவேளை சுயநலத்துக்காக செஞ்சதா கூட இருக்கலாம்.
இதுல இருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நாம என்ன செய்றோங்கிறத விட அதுக்கு பின்னால இருக்கிற நம்ம நோக்கமும் விசுவாசமும் தான் ரொம்ப முக்கியம். மகனோட விருப்பப்படி செய்யாத பெரிய பெரிய அற்புதங்கள் கூட அர்த்தமில்லாததுதான் அப்படின்னு சொல்லப்படுது.
ஆக முடிவு ரொம்ப தெளிவா இறுதியா இருக்கு. மகனுக்கு கீழ்ப்படிஞ்சு செயல்பட்டவங்களுக்கு நித்திய வாழ்வு, அப்படி இல்லாதவங்களுக்கு நித்திய தண்டனை. இந்த ஒரே ஒரு அளவுகோலை வச்சுதான் எல்லாமே தீர்மானிக்கப்படுது. ரெண்டு பாதைகள், ரெண்டு விதமான முடிவுகள். கடைசியில இந்த ஒட்டுமொத்த தீர்ப்புமும் ஒரே ஒரு விஷயத்துல வந்து நிக்குது, மகனுக்கு கீழ்ப்படிதல். ஆனா இது வெறும் வார்த்தையில சொல்றது இல்ல, செயல்ல காட்ட வேண்டிய கீழ்ப்படிதல்.
அதனால இந்த மூல ஆதாரம் நம்ம ஒவ்வொருத்தர் முன்னாடியும் ஒரு ஆழமான கேள்விய வைக்குது. நாம செய்யற சேவையும் உதவியும் உண்மையாவே கீழ்ப்படிதலோட வெளிப்பாடா? ஏன்னா இந்த பார்வையின்படி நாம நல்லது செய்யறது மட்டும் முக்கியம் இல்ல, நாம அதை ஏன் செய்றோம், யாருக்காக செய்றோங்கிறது தான் அந்த இறுதி தீர்ப்பை தீர்மானிக்க போகுது.